அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பாப்பா வழக்கில் பிள்ளைக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நீதி கேட்க போனோம். ஆனால் ஒரு பணபலம் படைச்சவன் ஒரு ஏழை வீட்டு பிள்ளைகளை ஏதாவது பண்ணிட்டான் அப்படின்னா நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு பட்டமும் நமக்கு ஒரு எந்த ஒரு பதவியும் கொடுக்க மாட்டானுங்க. ஏன்னா நம்ம தான் வந்து வாயை மூடிக்கிட்டு அமைதியான முறையில் பிள்ளைய எடுத்துகிட்டு வந்து அடக்கம் பண்ணிடுறோம். அதே சமயத்தில் நம்ம வந்து என் பிள்ளைக்கான நீதி வேணும், உண்மை வெளியே வரணும், என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வழக்கு பதிவு பண்ணுறோம், நீதி கேட்டு கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த பணபலம் படைத்தவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இது எல்லா இடத்துலையுமே நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதவியும் பட்டமும் கொடுப்பான். இதுதான் வந்து காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பெண்ணாகப்பட்டவள் வந்து நீதி கேட்குறா, நியாயம் கேட்குறா அப்படின்னா அவளை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி கொச்சப்படுத்தி அவளுக்கு பதவியும் பட்டத்தையும் கொடுக்குறானுவோ. இப்ப நம்ம வழக்குல நீங்க எல்லாருமே அந்த நாளையில இருந்து இந்த நாள் வரையும் உத்து பார்த்துக்கிட்டு தான் வரீங்க. நம்ம நீதி வேணும் அப்படின்னு கேட்கட்ட ஒரு காரணத்துக்காகவும், நம்ம போயிட்டு காவல் நிலையத்துல புகார் கொடுத்த ஒரு காரணத்தாலையும், கோர்ட்டுக்கு போன ஒரு காரணத்தாலையும் நமக்கு வந்து அவனுங்க என்ன பண்ணானுவோ அப்படின்னா ஆட்களை வச்சு கமாண்ட் போட வச்சானுவோ, ஆட்களை வச்சு பேச வச்சானுவோ, இந்த குரங்கு பிள்ளை, இந்த ஜி த்ரீ இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாரையும் வச்சு பேச வச்சானுவோ, செல்வி ஒரு அசிங்கமான வார்த்தையை வச்சுதான் பேசினானுவோ, எந்த அளவுக்கு கமாண்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு கொச்ச கொச்ச கொச்சையா கமாண்டை போட்டானுவோ. இந்த மாதிரி போட்டதோட மட்டும் இல்லாம நம்ம வீட்டு பிள்ளையும் இந்த மாதிரி பண்ணிட்டு நம்மளையும் எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி கமெண்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமான வேலைகள்லாம் பார்த்தானுவோ, கமெண்ட் போட்டானுவோ. அதோட அவனுடைய வெறி அடங்கலை, அவனுடைய கோபம் தனியில்லை. ஏன்னா எப்படி இவ எஃப்ஐஆர் கொடுக்கலாம், எப்படி இவ கே கோர்ட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற காரணத்தால அதுக்கும் மேல ஒரு படி போய் என்ன பண்ணானுவோ அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெத்த தாயை பார்த்து நீ அந்த குழந்தைக்கு அம்மாவே கிடையாது, நீ சித்தி அப்படின்னு சொல்லி எவ்வளவுக்கு கொச்சப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளவுக்கு கொச்சப்படுத்தி பேசினானுவோ. நம்மள ஒரு அதிகாரி விசாரணை பண்ண வராரு. அந்த அதிகாரிகிட்ட, ஐயா ஒரு பெத்த தாயை பார்த்து இந்த மாதிரிலாம் கொச்சப்படுத்துறாங்களே, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? நானும் எத்தனை பேத்துக்கிட்ட புகார் கொடுத்துட்டேன், சட்ட நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது அந்த அதிகாரியே மனசாட்சியே இல்லாம என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மா உண்மையிலே நீங்க மொத தாரம் தானா, இல்ல ரெண்டாம் தாரமா இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, இல்ல உங்க குழந்தை தானா, இல்ல உண்மையிலேயே நீங்க சித்தி தானா அப்படின்னு கேட்டாரு. அந்த இடத்துக்கிட்ட என்னால சிரிக்கிறதா அழறதானே தெரியலங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம அவர்கிட்ட நம்மளுடைய கோபத்தை காட்டி என்னங்க பண்ண போறோம்? அவரை மேலிருந்து ஆட்டி வைக்கிறவங்க அப்படி. அவர் அந்த கேள்வியை மனசாட்சி இல்லாம கேட்கறாரு. நீ பெத்த தாய் தானா இல்ல உண்மையிலேயே சித்தியான்னு கேட்கற அளவுக்கு இந்த காலம் கலிகாலமா இருக்குதுங்க.
அந்த குரங்கு பிள்ளை இந்த மாதிரி ஒரு அவதூறு பேசி வீடியோ போடுறான் அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு? ஒரு அதிகாரியே இந்த மாதிரி கேட்கும் போது அவன் எலும்புக்காக வேலை பார்க்குறவன் எலும்பு துண்டை தூக்கி போட்டா கவ்விக்கிட்டு போற ஒருத்தன் வந்து அவன் எப்படி வேணாலும் பேசுவான். ஆனா மனசாட்சியே இல்லாம அந்த அதிகாரி கேட்கறாரு அப்படின்னா நம்ம என்னத்தங்க போய் சொல்றது? இப்போ அவங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணாகப்பட்டவள் வந்து நீதி கேட்டு வெளியே வரக்கூடாது, அப்படி வெளியே வந்தாக்க அவளுக்கு பதவியும் பட்டமும் கொடுப்போம், அவளை எந்த அளவுக்கு நோகடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நோகடிப்போம், அவ வந்து மூலையில உட்காரணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எங்களுக்கு இருக்கு. ஆனா நாங்க வந்து எப்படிதான் உனக்கு பதவியும் பட்டத்தையும் கொடுத்தாலும் நீ திரும்ப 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 போராடிக்கிட்டே இருக்கிறியே அப்படின்ற எண்ணம் தான் அவங்க மனசுக்குள்ளார இருந்தது. எல்லாத்துக்கும் சேர்த்து பெரிய முற்றுப்புள்ளியா வைக்கிறோம் பாரு, இங்க அடிமட்டத்திலே நாங்க எல்லாத்தையும் சுக்கு நூறா நொறுக்கிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அடிமட்டத்திலேயே என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்துதான் மேல்முறையீடு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த மேல்முறையீடு போவோங்க. அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுமையா தான் பார்க்கணும். எதுவுமே டக்கு டக்குன்னு வேலை முடியாதுங்க. நம்ம மனு தள்ளுபடி அப்படிங்கிறதுக்கே நம்ம மூணு வருஷம் காத்திருந்தோம். அதே போல மேல்முறையீடுக்கும் வந்து பல மாசங்கள் இல்லை ஒரு வருஷம் அப்படி கூட காலங்கள் கடக்கும். பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். நம்ம வந்து கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத அப்படிங்கிற மாதிரி நம்ம கடமையை நம்ம சரிவர செய்வோங்க. அதுக்கு மேலே காலம்தான் பதில் சொல்லணும். மேலே இருக்கக்கூடிய அந்த மங்க நிலாவுக்கு தெரியும் அன்னைக்கு பௌர்ணமி என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது அந்த நிலவுக்கு தெரியும், இந்த சூரியனுக்கு தெரியும், இந்த பூமா தேவிக்கு தெரியும், இத்தனை பேத்துக்கு தெரியுங்க. கண்டிப்பா காலந்தாங்க பதில் சொல்லணும், காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம எப்பவுமே இருப்போங்க. இப்போ நம்மளை வந்து சித்தி அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் கண்டிப்பா இந்த இடத்துக்கிட்ட நம்ம சொல்லணுங்க. அதாவது சித்தி அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாத இன்னும் நிறையா பட்டங்களை கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு அவங்க மறந்துட்டாங்க. அவங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. அதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா அப்படின்னா ஒரு குழந்தை மேல பாசம் காட்டி அன்பு செலுத்தி அக்கறை காட்டுறவ தான் ஒரு பெத்த தாய். அந்த இடத்துல ஒரு குழந்தைக்கு நான் ஒரு நல்ல அம்மாவா இருந்திருக்கேங்க. அம்மாவோட மட்டும் இல்லாம என் குழந்தைக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து புத்திமதி சொல்லி கொடுத்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல என் பொண்ணுக்கு அம்மாவுக்கு அடுத்தது மூத்தவங்களா இருக்கிறவங்க பெரியம்மாவா இருப்பாங்க. அந்த மாதிரி என் பிள்ளைக்கு அறிவுரை சொல்லி புத்தி சொல்லி இப்படி படியுமா அப்படி இருமா அப்படின்னு அறிவுரை சொல்லும் போது நான் அவளுக்கு பெரியம்மாவா இருந்திருக்கேன். அதே போல பாத்தீங்கன்னாக்க என் பிள்ளைகிட்ட இப்படிலாம் இருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் பண்ணும்போது அடம் பண்ணும்போது அவளை வந்து இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு கண்டிஷன் பண்ணுவாங்க இல்லைங்களா. அந்த இடத்துக்கிட்ட நான் ஒரு சித்தியா இருந்திருக்கேன்.
அதோட மட்டும் இல்லாமல் ஒரு பொது விஷயங்களை ஷேர் பண்ணும் போது, பொது கருத்துக்களை பகிர்ந்துக்கும் போது, படம் விஷயங்கள் இந்த மாதிரி இதில் கலந்துக்கும் போதும் எங்களுக்குள்ளார வந்து டிக்டேஷன் வேர்டு வந்து நாங்கள் வச்சுப்போம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு நான் ஒரு நல்ல தோழியாக இருந்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாப்பாவை நான் எங்கேயாவது அழைச்சிட்டு போகும்போதோ இல்லை அழைச்சிட்டு வரும்போதோ பொறுப்பான முறையில் அழைச்சிட்டு போய் அழைச்சிட்டு வரும்போது நான் ஒரு நல்ல அண்ணனாக என் பொண்ணுக்கு இருந்திருக்கேன். அண்ணன் அப்படின்னா ஒரு தங்கச்சியை எப்படி பார்த்துக்கோங்களோ அந்த இடத்துல என் பிள்ளைக்கு நான் ஒரு நல்ல அண்ணனாகவும் இருந்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க நாங்கள் நிறைய நாள் வந்து விளையாண்டுருக்கோம். நான், பாப்பா, தம்பி எல்லாருமே வந்து சேர்ந்து விளையாடுவோம். அதாவது வந்து கண்ணை கட்டிக்கிட்டு விளையாடுவோம். இந்த நீர் நிரப்புதல், இந்த லெமன் ஸ்பூனு, கயிறு தாண்டுதல், இந்த மாதிரிலாம் வந்து பாப்பாவும் நான், தம்பி எல்லாரும் வந்து நாங்கள் சேர்ந்து விளையாண்டுருக்கோம். விளையாடும் போது என் பொண்ணு கூட நான் ஒரு தங்கச்சியாக இருந்து சேர்ந்து விளையாண்டுருக்கேன். பாப்பா வந்து படிப்பா இல்லைங்களா, படிக்கும் போது அவள் வந்து படித்ததை வந்து கேள்வி கேட்கணும். அதை மெமரி பண்ணிட்டியா, நீ சொல்லு நான் பார்க்குறேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த இடத்துல என் பொண்ணு வந்து மெமரி பண்ணிட்டா, இப்படி படிமா அப்படி படிமா, ஏதாவது தெரியலன்னா படிப்பு சம்மந்தமாக ஏதாவது தெரியல அப்படின்னா டவுட்டெல்லாம் கேளு நான் சொல்லித்தரேன் அப்படிங்கும் போது பாப்பா வந்து என்கிட்ட கேட்பா. அந்த இடத்துல நான் வந்து பாப்பாவுக்கு ஒரு நல்ல அக்காவாக நடந்திருக்கேன். என் பிள்ளைக்கு எந்த உறவுகள்லாம் இல்லையோ அத்தனை உறவுகளாகவும் நான் இருந்திருக்கேன். என் பிள்ளைக்கு அக்கா கிடையாது, அண்ணன் கிடையாது, தங்கச்சி கிடையாது. இது போல என் பொண்ணுக்கு எல்லா உறவுகளாகவும் நான் இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் அன்பு செலுத்துறதுல, பாசம் வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா பாட்டியாகவும் இருந்திருக்கேன். என் பிள்ளைக்கு என்ன உறவுகளாக இருக்கணுமோ, எப்பப்போ எந்த உறவுகளாக இருக்கணுமோ, எல்லா இடத்துலையும் எல்லா சூழ்நிலையும் எந்தெந்த இடத்துக்கு எந்த உறவாக இருக்கணுமோ அத்தனை உறவுகளோட என் பிள்ளை கூட வாழ்ந்திருக்கேன்டா. ஏன்டா சித்திங்கிற ஒரு பட்டத்தை மட்டும் கொடுத்துருக்கீங்க, எல்லா உறவுகளாகவும் நீங்கள் கொடுக்கலாம். என் பிள்ளைக்கு நான் அக்காவாகவும் வாழ்ந்திருக்கேன், அம்மாவாகவும் வாழ்ந்திருக்கேன், சித்தியாகவும் வாழ்ந்திருக்கேன், பெரியம்மாவாகவும் இருந்திருக்கேன், அக்காவாகவும் இருந்திருக்கேன், அண்ணனாகவும் இருந்திருக்கேன். இப்படி எல்லா உறவுகளாகவும் இருந்திருக்கேன். என் பிள்ளைக்கு நான் ஒரு நல்ல தோழியாகவும் இருந்திருக்கேன். இன்னைக்கு அவ நேசிச்ச தோழிகள் வேணா அவளை நினைச்சு பார்க்காம இருந்திருக்கலாம், அவளை நினைச்சு அழாம இருந்திருக்கலாம், அவளுக்கான நடந்த உண்மைகளை வெளியே சொல்ல வராம இருந்திருக்கலாம். ஆனா ஆனா நான் அப்படி இல்லைடா. என் பிள்ளைக்க எல்லா உறவுகளாகவும் இருந்திருக்கேன். எல்லா உறவுகளாகவும் நினைச்சு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டு அழுதுருக்கேன். நம்ம பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியணும், உண்மை வெளியே வரணும் அப்படின்னு நம்ம நீதி கேட்டு போராடின ஒரு காரணத்துக்காக நமக்கு கிடைச்ச பட்டமும் பதவியும் நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. இப்பெல்லாம் வந்து ஆண் பெண் சமம் அப்படின்னு சொல்றாங்க.
என்னதான் கம்ப்யூட்டர் காலம் மாறினாலும் ஒரு பொண்ணு மேல எந்த ஒரு தவறுமே இல்லை, எல்லா தவறையும் ஒரு பையன்தான் பண்ணணும் அப்படின்னா அவங்க கிட்ட கிட்ட போயிட்டு நம்ம நீதி கேட்குறோம் அப்படின்னா உடனே அவனுங்க ஒரு பெண்ணை வந்து மூலையில முடக்கி உட்கார வைக்கிறதுக்கு என்ன பேசணுங்க தெரியுங்களா? எடுத்த உடனே வாடி போடின்னு பேசுறது, அப்புறம் கொச்ச வார்த்தைகளை பேசுறது, இந்த மாதிரிலாம் அவனுங்களுடைய திமிரையும் தெனாவட்டியும் அவனுங்க செஞ்ச தவறுகளை மறந்து ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேச முடியுமோ கொச்சப்படுத்தி பேசுறது தாங்க தவறு பண்ணணுவன் செய்யக்கூடிய ஒரு வேலையா இருந்துகிட்டு இருக்கு. இதே போல பல அவதூறுகளை நம்ம மேல அள்ளி போடுவானுங்க. இது ஏன் அந்த மாதிரி பண்றானுவோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுங்க மேல இருக்கக்கூடிய அந்த தவறை மறைக்கிறதுக்காக ஒரு பொம்பளைய எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசுவானுவோ. இது எல்லா இடத்துலயுமே நடக்குதுங்க. அதாவது அவனுங்க செய்யற தவறு வெளியே தெரியக்கூடாது. அப்போ உண்மை அவனோ பக்கம் இருந்தா உண்மையை சொல்லிடுவானுவோ, உண்மை அவனோ பக்கம் இல்லை அப்படிங்கும் போது நம்ம மீது சேர வாரி வீசுவானுங்க, பல அவதூறுகளை அள்ளி போடுவானுங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அவனுங்க ரெண்டு பேத்துக்கும் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இவனா அவனான்னு பார்க்கும்போது இவன் பத்து வார்த்தை பேசுனா அவன் இருபது வார்த்தை பேசுவான், அவன் இருபது வார்த்தை பேசுனா இவன் முப்பது வார்த்தை பேசுவான், இவன் ஒரு செருப்பை கழட்டினா அவன் ரெண்டு செருப்பை கழட்டுவான். ஆனா பொம்பளைங்கிறவன் அப்படி இல்லை இல்லைங்களா? அதனாலதான் ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிரச்சனை அப்படின்னா அவனால மோதவும் முடியாது, சமாளிக்கவும் முடியாது. இதே போலதாங்க ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிரச்சனை அப்படின்னா இது போலதான் நடக்கும். இதுவே ஒரு ஆண் மீது தவறு இருந்து ஒரு பெண் போய் புகார் கொடுக்குறா அப்படின்னா அந்த பெண் மீது பல அவதூறுகளை தான் அள்ளி வீசுவானுங்க. இதே போல பட்டமும் பதவியும் தாங்க நமக்கு வந்து சேரும். இதே போலலாம் ஏன் பண்றாங்க, எதுக்காக பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு பெண்ணு அப்படின்னா அவளுடைய மனசு ரொம்ப கோழைத்தன்மையான ஒரு மனசா இருக்கும். நம்ம இந்த மாதிரிலாம் அவதூறுகளை அள்ளி வீசும்போது அவ வந்து அழுதுகிட்டு மூலையில முடங்கி கிடந்துருவா. அதன் பிறகு அவ நீதி கேட்டு வெளியே வர மாட்டா அப்படிங்கிற ஒரு காரணத்தாலதான் இது போலலாம் அவங்க வந்து நமக்கு பதவியும் பட்டமும் கொடுக்குறாங்க. இதுவே அவங்க மீது தவறு இல்லை அப்படின்னா நமக்கு பதவியும் பட்டமும் வந்து சேராதுங்க. அவங்க உண்மை அவங்க பக்கம் இருக்கு அப்படின்னா ஒரு நிமிஷத்துல நிரூபிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க மீது தவறு இருக்கும் பட்சத்துல நமக்கு பதவியும் பட்டமும் வந்து சேருங்க. மேல்முறையீடு பண்ணுவாங்க. அதுல என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போங்க. Justice for Srimathi.